இயேசு கிறிஸ்துவின் இனிய நேற்று என்ப நாமத்தில் இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அநேக காரியங்களுக்காய் காத்திருப்பதுண்டு. எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு மனிதனை நாம் பார்க்க முடியாது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்ப்பு இருக்கும். நாம் எதிர்பார்ப்பது எல்லாம் நடைபெறுகிறதா என்று கேட்டால் அநேக எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமலே போய்விடுகிறது. அப்படி நிறைவேறாமல் போய்விடுகிற பொழுது நாம் விரக்தி அடைந்து சோர்ந்து போகிற அனுபவங்கள் நம்முடைய வாழ்வில் வருவது உண்டு. ஒரு முறை ஒரு பாய்மர கப்பல் ஒன்று கடலிலே சென்று கொண்டே இருந்தது. அந்த கப்பல் மிகவும் அமைதலாய் சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் சூறாவளி காற்று ஒன்று வீச ஆரம்பித்தது. அந்த சூறாவளி காற்றின் காரணமாக கப்பலானது வேகமாய் அசைய ஆரம்பித்தது. கடல் மிகவும் கொடூரமாய் கொந்தளிக்க ஆரம்பித்தது. கப்பல் மாலுமி என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த பாய்மரத்தை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் அந்த கப்பல் கட்டுப்பாட்டை இழந்து காற்றடித்த திசைக்கு ஓட ஆரம்பித்தது. நேராக சென்று ஒரு பனிப்பாறையின் மேல் மோதியது. பாறையில் மோதிய அந்த வேகத்தில் அந்த கப்பலானது சுக்கு நூறாய் உடைந்து போனது. அதில் இருந்த ஒரு வாலிபன் கையில் கிடைத்த ஒரு மரத்துண்டை பிடித்து நீந்த ஆரம்பித்தான். பல மைல் தூரம் நீந்தினான், பல மணி நேரம் நீந்தினான். அப்படியே மயக்கமுற்று அந்த மரத்துண்டை பிடித்துக் கொண்டான். கண்விழித்து பார்த்த பொழுது ஒரு தீவில் கரை ஒதுங்கி இருந்தான். அந்த தீவானது மனிதர்கள் யாருமே இல்லாத ஒரு தீவு. அந்த தீவிலே இருந்து சுற்றுமுற்றும் பார்த்தான், கத்தி பார்த்தான், ஒருவரையும் காணவில்லை. தீவை சுற்றி சுற்றி வந்தான், அங்கு ஒருவரையும் பார்க்க முடியவில்லை. ஏதாகிலும் படகு அல்லது கப்பல் வரும், தன்னை காப்பாற்றிக் கொண்டு செல்வார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்தான். பல நாட்கள் காத்திருந்தான், ஒருவரையும் காணவில்லை. கிடைக்கிற உணவை சாப்பிட்டு கிடைக்கிற இடத்தில் தூங்கி அப்படியே நாட்கள் சென்றது. இனி யாரும் வரப்போவதில்லை என்பதை உணர்ந்த அந்த வாலிபன் கிடைத்த இலைத்தழைகளை கொண்டு ஒரு கூடாரம் ஒன்றை போட்டான். வெயிலுக்கு இதமாக அந்த கூடாரத்திலே தங்கினான். இரவிலும் அந்த கூடாரம் அவனுக்கு பாதுகாப்பை கொடுத்தது. தீவில் கிடைத்த பல வகைகள் மற்றும் சில பொருட்களை கொண்டு சாப்பிட ஆரம்பித்தான். நாட்கள் அப்படி சென்றது. ஒரு நாள் ஏதாகிலும் சாப்பிடுவதற்கு உணவு கிடைக்குமா என்று சொல்லி தீவை சுற்றி வந்தான். தீவை சுற்றி வந்து ஒரு சில பழ வகைகளை எடுத்துக்கொண்டு குடிசைக்கு நேராய் வருகின்ற பொழுது குடிசை தீப்பற்றி எரிந்து கொண்டே இருந்தது. உள்ளத்திற்குள் வேதனை. பல நாட்கள் காத்திருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் கிடைத்த பொருட்களை கொண்டு கட்டின ஒரு குடிசை. இனி நான் அந்த குடிசையை கட்டுவதற்கு எங்கே செல்ல முடியும்? வேதனையோடு அழுது புரள ஆரம்பித்தான். தண்ணீரை ஊற்றி அணைக்க ஆரம்பித்தான். அதற்குள்ளாக அந்த நெருப்பானது மிகவும் வேகமாய் பரவி அந்த தீவிலே உயர்ந்து எரிந்து கொண்டே இருந்தது. கதறிக்கொண்டே அப்படியே குனிந்து உட்கார்ந்து கொண்டான். யாரோ அவனை தட்டி எழுப்புவது போல் இருந்தது. கண்களை திறந்து பார்த்தால் ஒரு சில மனிதர்கள் நின்று கொண்டே இருந்தார்கள். இந்த வாலிபனை பார்த்து சொன்னார்கள், நாங்கள் மீன் பிடிப்பதற்காக கடலிலே வந்தோம். இந்த தீவிற்குள் யாரும் இல்லை என்பது எங்களுக்கு தெரியும். திடீரென்று தீவிலிருந்து புகை எழும்பிக் கொண்டிருந்ததை பார்த்து ஏன் இப்படி புகை வருகிறது என்று சொல்லி பார்ப்பதற்காக நாங்கள் படகை இந்த தீவுக்கு நேராய் திருப்பினோம். இங்கே நீ இருப்பதை பார்த்து ஏன் என்று விசாரிக்கலாம் என்றுதான் நாங்கள் வந்தோம் என்று அந்த மனிதர்கள் சொன்னார்கள். தன்னுடைய நிலைமையை எடுத்துச் சொல்ல தன்னுடைய நாட்டிற்கு அந்த வாலிபனை அழைத்துச் சென்றார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த வாலிபன் எதிர்பார்ப்பு நீ எப்படியும் இங்கே வாழ்ந்து முடித்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த நெருப்பு மற்ற மனிதர்களை அழைத்து வந்தது. அங்கிருந்த புகை மூட்டத்தை கண்டு அவர்கள் என்ன என்று விசாரிக்க வந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களிலே நாம் எதிர்பார்ப்பது நடைபெறாமல் இருக்கும். நாம் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காமல் இருக்கும். நாம் சோர்ந்து போய் அழுது கொண்டிருப்பதல்ல, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அன்னாள் நெடுநாள் காத்திருந்தாள். ஆண்டவருடைய சமூகத்திலே போய் ஜெபித்தாள். அவருடைய காத்திருப்பதற்கு ஒரு பதில் கிடைத்தது. இஸ்ரவேலுக்கு ஒரு தீர்க்கதரிசியை ஆண்டவர் கொடுத்தார். சகரியா அழுது ஆண்டவருடைய சமூகத்தில் நின்றார். ஒரு யோவான் ஸ்நானனை சகரியா உலகத்திற்கு கொடுப்பதற்கு வாய்ப்பை ஆண்டவர் ஏற்படுத்தினார். ஆபிரகாம் நெடுநாள் காத்திருந்தான். அந்த காத்திருத்தல் ஈசாக்கை ஆண்டவர் கொடுத்தார். இப்படி நாம் காத்திருக்கின்ற நேரத்தில் நம்முடைய எதிர்பார்ப்புகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். விரக்தி அடைந்து சோர்ந்து போவதல்ல, நாம் காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் அதை நிறைவேற்றி கொடுப்பார். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே, நெடுநாள் காத்திருத்தலும் இருதயத்தை இளைக்க பண்ணும், வேண்டினது கிடைக்கின்ற பொழுதோ ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் காத்திருந்து பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது இருதயம் சந்தோஷத்தால் மகிழ்ச்சி அடையும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் இளைப்படைவதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை. ஆகவே நாம் காத்திருப்போம். நம்முடைய காத்திருத்தலை கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய தேவைகளை சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி நம்மை உயர்த்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை முற்றிலும் தாழ்த்துவோம். ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். மகா கிருபையும் மட்டற்ற இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர் தாமே எங்களோடு கூட இருக்கிறீர். குறைவுகளை மாற்றுகின்ற ஆண்டவர் எங்களை வழிநடத்துகிறீர், பாதுகாக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். குறிப்பாக அநேக நேரங்களிலே எங்கள் எதிர்பார்ப்புகள் நாங்கள் விரும்புவற்றை பெற்றுக்கொள்ள முடியாதபடி சோர்ந்து போகிற அனுபவங்கள் எங்கள் வாழ்க்கையிலே உண்டு. காத்திருந்து காத்திருந்து கலங்கி துவண்டு போன நேரங்கள் உண்டு. ஆனாலும் கர்த்தர் எங்கள் காத்திருப்புதலை ஒருபோதும் வெட்கமடைய செய்வதில்லை. நாங்கள் எதிர்பார்ப்பதை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுக்கிறீர். குறைவுகளை மாற்றுகின்ற ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறீர். இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். அநேகர் ஆண்டவரை உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போன அனுபவத்தோடு இருக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவர் அவர்களுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றி சோர்வுகளை மாற்றி விரும்பினதை பெற்றுக்கொள்வதற்கான பலனை ஆண்டவர் கொடுக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய வழிநடத்தல், கர்த்தருடைய பாதுகாவல் எங்களோடு கூட இருக்கட்டும். நீரே எங்களை புது பலத்தோடு பாதுகாத்து வழிநடத்துவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, ஒரு விசை கூட இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஜெபத்தோடு கூட இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். நம்முடைய வர விருப்பங்களை நிறைவேற்றுகின்ற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை நாம் எதிர்பார்த்ததை பெற்றுக்கொள்ள முடியாதபடி சோர்ந்து போய் இருக்கிறோம் என்றால் இன்னும் ஆண்டவரிலே நெருங்கி ஆண்டவருடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய எதிர்பார்ப்புகளையும் நம்முடைய காத்திருப்புதலையும் ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். மீண்டும் அடுத்த நாளிலே உங்களை சந்தித்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசும் மட்டும் ஆண்டவருடைய வழிநடத்தல் பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.